ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா பானிபூரி வாங்கி வந்தார். பானி மசாலா எனக்கு பிடிக்காது, ஆனால் அதனால நான் அந்த பானி தண்ணி சாப்பிட போகிறேன். இது பானிபூரி, இது அந்த அந்த தண்ணி குருமா.
குருமா. இதுதான் அந்த தண்ணி.
இதான் அந்த தண்ணி. இது என்னது?
சுண்டல் கொட்டி.
இது சுண்டல் கொத்திருச்சு. இது அந்த அப்பளம் மாதிரியே. இது அந்த மசாலா போடுவாங்களே, அது கொட்டி வாங்கிக்கோங்க. வெங்காயம்,
தக்காளி,
தக்காளி, லாஸ்ட்டு என்னது, இதுவும் வெங்காயம்.
வெங்காயம்.
இப்போ எல்லாத்தையும் கலந்துடலாமா? ஆனால் நான் பானி தண்ணி சாப்பிட்டு போகிறேன்.
உனக்கு பானிபூரி வேணாமா? மசாலா
எனக்கு வேண்டாம், எனக்கு பானி தண்ணி தான் வேணும்.
காராது சாப்பிட்றியா? காராது.
எனக்கு பானி தண்ணி தான் வேணும்.
சரி, ஓகே.
நல்லா இருக்குமா?
குடி.
அது உள்ள கொஞ்சம் வெங்காயம் வைப்பாங்க.
இரு, வெங்காயம் மசாலா வைக்கணும்.
ஏன்னா அதில் மிக்சர் கொத்துவாங்க. கொஞ்சோண்டு மசாலா போடணும்,
என்னோட வெங்காயம்.
அப்புறம் வெங்காயம், அப்புறம் அந்த தண்ணி.
மொத மொத செல்சியா பானி தண்ணி சாப்பிட்றா. எப்படி இருக்கு?
ம்
பிடிச்சிருக்கா?
ம்
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
ம், சரி.
சூப்பராக இருக்கா?
அத்தா இது வர சபரி. இது
ம், அப்படியே கொடு.
இது சபரிக்கு.
இந்தா, இது சபரிக்கு. சாப்பிடு.
அப்படியே வாயில வச்சுக்க, அப்படியே ஃபுல்லா.
அம்மா, அவளால சாப்பிடணும். தண்ணி இருக்கு,
தண்ணி ஊற்றும்.
தண்ணி ஊற்றணும், அப்படியே சாப்பிட்ருப்பா.
இது வரேன்.
அப்படியே வாயில வை, அப்படியே வாயில வை.
ம், தண்ணி ஊற்றக்கூடாது.
இந்தா சாப்பிடு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா? இப்ப நம்ம பானியை உடைக்கணும், அப்புறம் கலக்கணும்.
மசாலா அது.
இது பானி மசாலா. நானும் உடைக்கணும்.
ம்.
கலது தக்காளி, தக்காளி போடணும்.
ம்.
கடைசியில் கடைசி மேலே போகணும்.
ம்
இது என்ன உருளைக்கிழங்கா?
ஆமாம்,
இது என்னது?
மிக்சர்.
மிக்சர் போடு.
கார பூந்தி.
தாராபூரி.
ம்,
இது ஒரு அப்பளம் மாதிரியே.
கார்ன்.
கார்ன்.
கார்ன்
வெங்காயம் ஒரு பாக்கெட் போதும்ல?
போட்டுரு.
ஆமாம். லாஸ்ட்டாக தக்காளி.
வெங்காயம் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். அதையும் போட்டுரு.
இது அதுக்கு.
அதையும் போட்டுரு.
சரி.
இல்லை இல்லை, அது கடைசியாக மேலே குருமா, பானி குருமா ஊற்றிட்டு அது மேலே வெங்காயம் போடணும்.
ஆமாம். தண்ணி
ஃபுல்லாக ஊற்றுவேன்.
ஆமாம், அப்படி கலக்கின்னு ஊற்றுங்க.
ஃபுல்லா கலக்குமா?
நல்லா கலக்கி விடு. இது மேலே இப்போ வெங்காயத்தை போட்டு அது தூவி விடு. அப்படி தூவி விடு.
பானிபூரி ரெடி.
சாப்பிட்லாமா எல்லாரும்?
ஆ.
ஓகே, டேஸ்ட் பண்ணி பாரு.
ஊற்ற டேஸ்ட் பண்ணி பாரு.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. கொஞ்சம் காரமாக இருக்கு.
காரமா? ஓகே, நீ அந்த பானி தண்ணியை சாப்பிடு, காராது.
ம்.